அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பிரிவினை இல்லாத சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களிடம், நீங்கள் அனைவரும் பனு குரைலாவில்தான் அஸ்ர் என்ற மாலை வேளை தொழுகையை தொழ வேண்டும் என்றார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு முன்பே அசர் என்ற தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டது. அவர்களில் சிலர், அல்லாஹுடைய தூதருடைய உத்தரவு அங்கே சென்று தொழ வேண்டும் என்பதுதான், எனவே நாங்கள் இங்கே தொழமாட்டோம் என்று கூறி பயணத்தை தொடர்ந்தார்கள்.